Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதம் 26ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய 12ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து நாளை நாள் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை ஒரு அற்புதமான வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன அற்புதமான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை மூன்றாம் பிறை தரிசனமானது வருது. அது என்னடா மூன்றாம் பிறை தரிசனம் அப்படின்னு கேட்குறீங்களா? மூன்றாம் பிறை தரிசனங்கிறது அமாவாசை முடிந்து வரக்கூடிய மூன்றாம் நாள். ஆக்சுவலி அமாவாசை இன்னைக்கு தானே, நாளைக்கு எப்படி மூன்றாம் பிறை அப்படின்ட்டு நீங்கள் டவுட் கேட்கலாம். ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாம் பிறை வருவதற்கு காரணம் என்னன்னா, நேற்று செவ்வாய்க்கிழமையே வந்து அமாவாசை ஸ்டார்ட் ஆச்சு. அமாவாசை மதிய நேரத்தில் ஸ்டார்ட் ஆனதுனால பகல் பொழுதுல தர்ப்பணம் கொடுக்கறத கணக்கில் வைக்கணும் அப்படிங்கிறதுனால அமாவாசையானது இன்றைய நாள் வந்து கணக்கில் வைத்துக்கிட்டோம். ஆனால் அமாவாசை நேற்றைய தினமே மதியம் ஸ்டார்ட் ஆனதுனால மூன்றாம் பிறை வந்து நாளைய வியாழக்கிழமை தான். மூன்றாம் பிறை அப்படின்னா என்னன்னா தெய்வ பிறை என்று இந்த பிறைக்கு பெயர் வந்து சொல்லப்படும். இந்த பிறையை பார்க்கறது அவ்வளோ ஒரு புண்ணியம் நாம செய்திருக்கணும். இந்த பிறையை அவ்வளோ சீக்கிரம் எளிதாக நம்மளால் பார்க்க முடியாது. நாம் புண்ணியம் செய்திருந்தால் மட்டும்தான் இந்த மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை பார்க்க முடியும். நான் சொல்ல சொல்ல உங்களுக்கே ஒரு டவுட் வரும், மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்துக்கு இவ்வளவு சிறப்புகளா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வந்து டவுட் படுவீங்க. ஸோ உங்களுக்கான டவுட்டை இந்த வீடியோவில் ஃபுல்லாக கிளியர் பண்ணுறேன். மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்துக்கு எந்த அளவுக்கு சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லக்கூடிய இந்த தாள்கள் மூலிமா தெரிஞ்சு கண்டிப்பாக மூன்றாம் பிறையை தரிசனம் பண்ணி பலன் பெறுங்க. சரி வாங்க, மூன்றாம் பிறை தரிசனத்தை பற்றி இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்கலாம். மூன்றாம் பிறை அப்படி இல்லைன்னா சந்திர தரிசனம் செய்து சந்திர பகவானை வழிபாடு செய்ய வேண்டும் என்பது முன்னோர்களை சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் மூன்றாம் பிறை என்றால் என்ன, இதற்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது, இந்த நாளில் சந்திர பகவானை எதற்காக வழிபாடு செய்யணும், இந்த நாளில் என்ன செய்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய இந்த தலைமுறையினருக்கு தெரியாமல் இருக்குது. அப்படிப்பட்ட மூன்றாம் பிறையின் மகத்துவம் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக வந்து சொல்ல போகிறேன். அதை தான் எல்லாருமே தெரிந்து கொள்ள போகிறோம். பிறை சந்திர தருணம் அப்படிங்கிறது நான் சொல்கிறல, அதாவது பிறை சந்திரன் என்று நான் சொல்கிறல, இது என்னன்னா சிவபெருமானோடு அம்பிகையோடு தொடர்புடையதாக சொல்லப்படுது.
அதே போல் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சந்திர பகவான் நம்மளுடைய மனதிற்கு காரணமானவர் என சொல்லப்படுது. ஒருவர் தெளிவான மனநிலையில இருந்தால் மட்டும்தான் சரியான முடிவுகளை எடுக்க முடியும். அதற்கு சந்திரனுடைய அருள் அவசியம் நம்மளோட ஜாதகத்துக்கே தேவை. ஸோ ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் மூன்றாம் பிறை ரொம்ப தெய்வீக பிறை என்பது தெரிய வருது. இந்த மூன்றாம் பிறையுடைய சிறப்புகள் சொல்லுன்னா நிறைய சிறப்புகள் இருக்கு. மூன்றாம் பிறை தரிசனம் பார்த்தா முற்பிறவி பாவத்தை போக்கு என்பார்கள். ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாள் என்று அழைக்கப்படுது. அமாவாசையான மறுநாள் நிலவு தெரிவதில்லை, ஆனால் மூன்றாம் நாளான துவாதசி திதியில தெரியும். அந்த நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். நாளை நாள் தான் அப்படி தெரிய போகுது. மூன்றாம் பிறையானது இரவு வருவதற்கு முன்னாடி சரியா 6:30 மணி அளவில் தோன்றும். அந்த தோன்றக்கூடிய பிறை ஒரு 5 நிமிடம் மட்டுமே காட்சி தரும். இந்த மூன்றாம் பிறையை பார்க்கறது தான் தெய்வீக பிறை என்று சொல்லப்படும். சிவபெருமான் தன் தலையில மூன்றாம் பிறை சந்திரனை சூடி சந்திர மௌலீஸ்வரராக காட்சி தராரு. அதனால இந்த பிறையை பார்த்தா அந்த சாட்சாத் சிவபெருமானையே பார்த்ததுக்கு சமம். ஸோ சிவபெருமானை பார்த்த அந்த புண்ணியத்தை இந்த மூன்றாம் பிறையானது நமக்கு பெற்றுத்தரும். ஆக்சுவலி இந்த மூன்றாம் பிறை தரிசனம் வெறும் சந்திர தரிசனம் என்று சொல்லக்கூடாது. அந்த சிவபெருமானுடைய ஒரு பகுதியை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெறக்கூடியது என்று சொல்லலாம். இந்த சந்திர தரிசனம் கிடைக்கக்கூடிய போதெல்லாம் நம்ம மனசுக்குள்ளேயோ இல்லை வாய்விட்டோ ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வராய நமக அல்லது ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரரே போற்றி என்று இடைவிடாம ஜெபித்து வரணும். அப்படி வந்தால் மன அமைதி அடையோ, அறிவு ஒளி பெற்று தெளிந்த மனநிலையை அடையலாம். தொடர்ந்து மூன்றாம் பிறை தரிசனம் கண்டு வந்தால் எந்த நிலையிலும் மன வியாதிகளோ நமக்கு வரவே வராது. செல்வ வளம் பெருகோ, தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். ஒரு வானத்தில் தோன்றக்கூடிய பிறையை பார்க்கறதுக்கு இவ்வளவு பலனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இவ்வளவு பலனுக்கு மேலேயே நல்ல பலன் கிடைக்கும். அதனால தான் மூன்றாம் பிறை ரொம்ப முக்கியமான பிறை தரிசனம் என்பதை உங்ககிட்ட இந்த வீடியோவில் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நாளை நாள் அந்த பிறையை தரிசிக்கும் போது கரெக்டாக நம்ம அதுக்குன்னு ஒரு முறை ஒன்று இருக்குது. அந்த முறைப்படி வணங்கினா கரெக்டாக இருக்கும். ஸோ சந்திரனை நாளை நாள் வணங்கக்கூடிய முறையை உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்த முறையில் வணங்கி பலன் பெறுங்க. ஒரு தாம்பழத்தட்டை எடுத்துக்கோங்க. அது பச்சரிசி அல்லது பச்சை நெல்லை பரப்பிக்குங்க. ஒரு தாம்பழத்தட்டை எடுத்துக்கோங்க. பச்சரிசி இல்லைன்னா பச்சை நெல்லை பரப்புங்க. அதன் மேலே காமாட்சி அம்மன் விளக்கு வைங்க. அதில் நல்லெண்ணெயை ஊற்றுங்க. அப்புறம் பஞ்சு அல்லது பருத்தி நூல் இருக்குல்ல, அந்த நூலில் திரி போட்டு மேற்கு பக்கமாக விளக்கு முகம் வைத்து வெளியில் நீங்கள் பிறையை பார்த்து வழிபாடு செய்யுங்க.
அப்போது இறைவனை மும்மூர்த்தியாக பாவித்து வணங்க வேண்டும். பிறையை பார்த்து கையேந்தி வணங்க வேண்டும். கையேந்தி வணங்கும் போது நாம் தேவையை வந்து கேட்க வேண்டும். இந்த தேவையை கேட்கும் முன் இரண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட லைஃப்பில் ஏதாவது முக்கியமான பாவங்கள் செய்தீங்கன்னா அது என்னோட வந்து போகட்டும், என்னுடைய சந்ததியினருக்கு தொடரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வேண்டிக் கொள்ளணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் வந்து வேண்டிக் கொள்ளணும். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நாளைய பிறை தரிசனம் பார்க்கும்போது உயிர் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு உணவு மற்றும் தண்ணீரை தான தர்மம் செய்திருக்க வேண்டும். அதாவது மற்றவங்க ஏழை எளியவர்களுக்கு உணவு மற்றும் தண்ணீரை தர்மமாக செய்திருக்க வேண்டும். ஏன்னா சந்திரனிடம் வேறு எந்த தெய்வத்திடம் நாம் வேண்டியதை கேட்கும்போது, கையேந்தி கேட்கும்போது நாம் தியாகத்தை வந்து பண்ணியிருந்து கேட்டால் தான் நமக்கு பலன் கிடைக்கும். அதனால தான் நான் இங்கே வந்து இந்த அன்னதானத்தெல்லாம் வந்து பண்ணிட்டு கேளுங்க என்பதை சொல்கிறேன். அதுவும் யாசகம் பெறுவது போல் நீங்கள் வந்து பண்ணணும். இவ்வாறு வணங்கி நாளை நாள் அந்த சந்திரனை வழிபாடு செய்யணும். வழிபாடெல்லாம் செய்து முடித்த பின் ஒரு தீபத்தை வந்து நாம் ஒரு முறை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுற்றி வரணும். அதாவது நாம் ஏற்றின அந்த தீபத்தை ஒரு முறை சுற்றி வரணும். வடக்கு நோக்கி விழுந்து வணங்க வேண்டும். பின்பு சிறிது தண்ணீர் வந்து நாம் ஒரு சொம்பில் எடுத்துகிட்டு போய் அதை பூமியில் வந்து விட்டு தீபத்தை அணையாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வைத்து வணங்க வேண்டும். இது போல் குறைந்தது 3 சந்திர தரிசனத்தையாவது செய்வது நலம். இது செய்தால் ஆயுளுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். வீட்டில் வறுமை நீங்கி செல்வ வளமானது பெருகும். அதனால் இந்த முறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை பெரிய தரிசனத்தை பண்ணுங்க. இப்படி சந்திர தரிசன பலன் உங்களுக்கு நிறையவே வந்து கிடைக்கும். அமாவாசை அடுத்து வரக்கூடிய மூன்றாம் நாளான நாளை நாள் சந்திர தரிசனம் காணக்கூடிய உங்களுக்கு அறிவு வளரும், ஞாபக சக்தி கூடும், கேட்ட வர கிடைக்கும், செல்வமும் சந்தோஷமும் தேடி வந்து கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நாளை நாள் பிறையை பார்க்காம இருக்காதீங்க. காலை வேளை பிரம்ம முகூர்த்தமாகவும் மாலை வேளை விஷ்ணு முகூர்த்தமாகவும் சொல்லப்படுது. எனவே அந்த வேளையில் சந்திர தரிசனம் செய்து வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் செல்வம் உங்களுக்கு பெருகோ பெருகுன்னு பெருகோ. அதே போல் திருமணமானவர்கள் தம்பதிகள் சமரோகமாக சந்திர தரிசனம் செய்யணும். அதாவது 2 பேர் சேர்ந்து சந்திர தரிசனம் செய்யணும். திருமணமாகாதவர்கள் பெற்றோரோடு சேர்ந்து மூன்றாம் பேரை தரிசிக்கலாம். இதனால் குடும்ப ஒற்றுமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து பெருகும். ஸோ சந்திர தரிசனம் பண்ணுவதுடைய முக்கியத்துவம் சிறப்பு எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்லிட்டேன். மெயினாக சந்திர தரிசனம் பண்ணும்போது என்ன மாதிரி பண்ணும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டேன். எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பலன் பெறுங்க.
நீங்கள் இந்த சந்திர தரிசனம் பண்ணுவது தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சந்திர தரிசனம் செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு நீங்கள் ஷேர் மட்டும் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட லைஃப்பில் சந்திர தரிசனம் பண்ணுவது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப பெரிய தரிசனம் பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் நிறைய முக்கியமான தாள்கள் நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவும் பெரிய தரிசனம் பற்றிய தாள்களாக தான் இருக்கும். கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்க கண்டிப்பாக வந்து ஸ்டே டியூனாக நம்ம சேனலை பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.